வணக்கம் மக்களே, அன்பை உருத்தாக்கி பண்புடன் பயணிக்கும் அனைத்து இனிய உறவுகளுக்கும் அன்பான வணக்கம். நினைவுகள் பல கோடி, நிரந்தரம் ஒரு நொடி. நம்மளுடைய வாழ்க்கை என்றுமே நிரந்தரம் ஒரு நொடி தான். அந்த ஒரு நொடியில நம்மளுடைய வாழ்க்கை எப்படி திசை மாறினாலும், எந்த கோணத்தில் திசை மாறினாலும் எதிர்கொண்டு தன்னம்பிக்கையுடன் வாழ்வதே உண்மையான வாழ்க்கை. நம்ம வாழ்க்கையில் என்ன பிரச்சனைகள் வந்தாலும், என்ன வலிகள் வந்தாலும், என்ன சோதனைகள் வந்தாலும், எவ்வளோ பெரிய அவமானம் வந்தாலும் அதையும் தவிர்த்தெறிந்து வாழக்கூடிய சக்தி நம்மக்கிட்ட இருக்கு. அந்த சக்தி இறைவன் கொடுத்து தான் நமக்கு அனுப்பிச்சிருக்காரு. அந்த சக்தியை தட்டி எழுப்புங்க. உங்களுடைய வாழ்வை நல்லதொரு வாழ்வா மாத்துங்க. சக்தியுடைய வாழ்வுடன் சந்தோஷமாக வாழுங்க. இன்னைக்கு நம்ம பார்க்கக்கூடிய ஒரு முக்கியமான நிகழ்வு ஹனி டேவிட். யார் அந்த ஹனி? வெளிநாட்டை சேர்ந்த ஹனி வந்து இங்கே வரணும், தமிழ்நாட்டில் மனம் முடிக்கணும், தமிழ்நாட்டில் தன்னுடைய வாழ்க்கை பயணத்தை மேற்கொள்ளணும் அப்படின்னு ஆசைப்படுறாங்க. அதற்காக வந்து ஹனி வந்து தமிழ்நாட்டை சேர்ந்த ஒருத்தரை லவ் பண்ண ஆரம்பிக்கிறாங்க. அவங்களுடைய காதல் நல்லபடியாக வளருது. ஹனியும் தமிழ் கற்றுக்க ஆரம்பிக்கிறாங்க. தமிழ் பேசணும் அப்படிங்கிற ஒரு ஆசையில் ஹனி வந்து நிறைய விஷயங்கள் தேடுறாங்க. அவர் காதலங்கிட்ட இருந்தே தமிழ் கற்றுக்க ஆரம்பிக்கிறாங்க. தமிழுக்காக பிரத்யேகமாக ஒரு கிளாஸ் போகிறாங்க. நிறைய விஷயங்கள் ஹனி செஞ்சிட்டு இருக்காங்க. ஹனிக்கு ஏன் இப்படி ஒரு ஆசை அப்படிங்கிறது வந்து அவங்க அப்பா அம்மாவுக்கு புரியல. அவங்களும் கேட்குறாங்க, எதற்காக இப்படி ஒரு ஆசை, நீ நம்ம நாட்டிலேயே கல்யாணம் பண்ணி இங்கேயே வாழலாமே, எதற்காக இப்படி ஒரு ஆசை அப்படிங்கும்பொழுது, அந்த கலாச்சாரம் அந்த ஒரு இது எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு, அங்கே வாழணும் அப்படிங்கிறது என்னுடைய கனவு, என்னுடைய ட்ரீம், தயவு செஞ்சு என்னுடைய டாடு மம்மியும் இது தடை பண்ணாதீங்க, நான் நிச்சயம் சந்தோஷமாக வாழ்வேன் அப்படின்னு சொல்ல ஆரம்பிக்கிறாங்க. அப்போ அவங்க வந்து காதல் வலையில் விழுகிறாங்க. தமிழ்நாட்டை சேர்ந்த அவரை காதலிக்கும் பொழுது அவருடைய காதல் நட்பு எல்லாமே அழகாக போயிட்டு இருக்கு. அப்போ ஒரு தருணத்தில் அவங்களுடைய காதல் முத்தி அவங்க வீட்டில் சொல்கிறாங்க, இதற்கு மேலே நீ தாமதிக்க வேண்டாம், தமிழ்நாட்டுக்கு போ, நீ கல்யாணம் பண்ணுறதுக்கான ஏற்பாடுகளை பண்ணு, அவங்க வீட்டில் போய் பேசிட்டு வா அப்படின்னு சொல்லி தன் மகளை அன்போடும் பாசத்தோடும் அவங்க இந்தியாவுக்கு அனுப்புகிறாங்க. இந்தியா வந்த அந்த பெண்மணி வந்து ஃபர்ஸ்ட் ஒரு ஹோட்டலில் தங்குறாங்க. ஹோட்டலில் தங்கிட்டு தன்னுடைய காதலனை கூப்பிட்டு நம்ம காதலனுடன் அவங்க வீட்டுக்கு போகணும், காதலனுடன் நிறைய விஷயங்கள் பேசணும், காதலனுடன் நிறைய விஷயங்கள் பகிர்ந்துக்கணும், நம்மளுடைய திருமண வாழ்க்கை நல்லபடியாக முடியணும், திருமண விஷயங்களை பேசிட்டு போகணுங்கிற ஆசையில காத்துட்டு இருக்காங்க. ஆனால் ஹனிக்கு அந்த ஹோட்டலையே ஹனியோடைய மறைவு ஏற்படுது. அவங்களுடைய மறைவு எப்படி அப்படிங்கிறது விரிவாக நம்ம பேச வேண்டாம். அந்த ஹோட்டலில் வந்து ஹனி வந்து மறைஞ்சிடறாங்க. அந்த ஹோட்டலில் ஹனியோட இறப்பு ஏற்படுது. எதனால் ஏற்படுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஹனியை அந்த காதலன் உண்மையாக காதலிக்கல, அவனுடைய டைம் பாஸுக்காக அவன் வந்து ஹனியை காதலிச்சிருக்கான். ஹனியை வந்து அவன் வந்து பார்க்க விரும்பலை, ஹனியை வந்து அவங்க வீட்டுக்கு கூட்டிகிட்டு போகவும் விரும்பலை. ஏற்கனவே திருமணம் ஆனவன் அப்படிங்கிற விஷயம் ஹனிக்கு தெரிய வருது. ஹனி அந்த ஹோட்டலையே மறைஞ்சிடறாங்க, தற்கொலை பண்ணிக்கிறாங்க. உடனே வந்து அந்த ஹோட்டல் நிர்வாகம் ஒரு முடிவெடுத்து அந்த ஹனியை அவங்க பேரண்ட்ஸுக்கு தகவல் தெரிவிக்கப்பட்டு ஹனியை வந்து அடக்கம் செய்யப்பட்டு ஹனியோட பேரண்ட்ஸும் அதற்கு தேவையான நடவடிக்கை எடுத்து அவனுக்கு என்ன கொடுக்கணுமோ எல்லாம் கொடுத்து அந்த பிரச்சனையை முடிச்சுட்டு அவங்களும் கிளம்பிடுறாங்க. ஹனியை இழந்த பெற்றோர்களுக்கு ஹனியோட நினைவு இன்னமும் வாழ்ந்துட்டு தான் இருக்கும் அப்படிங்கிற ஒரு நம்பிக்கையில் ஹனியோடைய ஆத்மாவும் பயணிச்சுட்டு இருக்கு. ஆனால் காலப்போக்கில் ஹனியோட ஆத்மா அந்த ஹோட்டலை வலம் வருது. அந்த ஹோட்டல் காலப்போக்கில் கைவிடப்படுறாங்க. ஹனியோடைய ஆத்மாவோட அட்டகாசத்தால் அந்த ஹோட்டல் காலப்போக்கில் ஒரு பாலடைஞ்ச பில்டிங்காக மாறுது. காலப்போக்கில் அது பாலடைஞ்ச பில்டிங்காக மாறினோடனே அந்த ஹோட்டல் வந்து எல்லாராலும் ஒதுக்கப்படுது. அந்த ஹோட்டல் பக்கமே யாரும் போகாமல் தவிர்க்கிறாங்க. அந்த காலகட்டத்தில் பார்த்தீங்கன்னா கோஸ்ட் வீடியோ எடுக்கிறவங்க, அதாவது கோஸ்ட் எக்ஸ்ப்ளோர் வீடியோஸ் எடுக்கிறவங்க அந்த ஹோட்டலுக்கு நிறைய பேர் போய் வீடியோஸ் எடுக்கிறாங்க, நிறைய வீடியோஸ் எடுத்துக்கிட்டு வராங்க. அதன் பின்பு ஒருத்தருக்கு ஒரு பெரிய நிகழ்வு நடந்தது. அதை இந்த வீடியோவில் பார்ப்போம். அவர் பின்னால் அந்த ஹனி போக ஆரம்பிக்கிறாங்க. அவரை நோக்கி அந்த ஹனி போக ஆரம்பிக்கிறாங்க. அவங்களுக்கு நிறைய பிரச்சனைகள் வருது, அவங்களுக்கு நிறைய வேதனைகள் வருது, அவங்களுக்கு நிறைய சோதனைகள் வருது. அதையும் கடந்து அவங்கள வீடியோ போட விடாமல் ஹனி டார்ச்சர் பண்ண காரணம் என்ன? ஹனியின் தமிழ்நாட்டு கல்யாண கனவு இங்கே நினைவாகும் ஹனி நினைக்கிறாங்களா? வாங்க வீடியோக்குள்ளே போய் முழுமையாக ஹனி கிட்ட பேசுவோம். ஹனி என்ன சொல்கிறாங்க அப்படிங்கிறத இந்த வீடியோவில் முழுமையாக பார்ப்போம். ஹனியோட ஸ்டோரிக்காக தான் இவ்வளோ லென்த்தாக நம்ம இதை கொண்டு போனோம். இந்த வீடியோ முழுக்க முழுக்க உண்மை, இது நம்பிக்கைக்குரிய விஷயம், அனைவராலும் நம்பப்பட வேணும்னு யாரையும் எந்த இடத்துலையும் கட்டாயப்படுத்தலை. யார் மீதும் மூட நம்பிக்கை திணிக்கும் எண்ணம் எனக்கு துளி கூட கிடையாது. இது யாரையும் குறிப்பிட்டு தாக்கவோ யார் மனதையும் நோகடிக்கவோ இது எடுக்கப்படுகிற வீடியோ அல்ல. ஒருவரையாவது நம்மளால் காப்பாற்ற முடிந்தால் அது பெரிய புண்ணியம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஹனி டேவிட் என்ன சொல்கிறாங்க அப்படிங்கிறத வீடியோக்குள்ளே போய் முழுமையாக பார்ப்போம். ஹாய் வணக்கம் ஹனி டேவிட். ஹாய் வணக்கம் ஹனி டேவிட். ஹனி டேவிட் ரோசி, சொல்லுங்க ஹனி, உங்களுடைய ஆத்மா இப்போ எங்கே இருக்கு? ஹனி, இப்போ உங்களுடைய ஆத்மா எங்கே இருக்கு? எங்கே இருக்கு ஆத்மா, உங்களுடைய ஆத்மா? Where is your soul Honey? Honey, நீங்கள் தமிழில் பேசணும்னு ஹனி, நீங்கள் தமிழில் பேசணும்னு ஆசைப்படுவீங்கன்னு எனக்கு தெரியும். தமிழில் நிறைய கொஸ்டின் நான் உங்களை கேட்குறேன். நீங்கள் இப்போ யாரை நோக்கி பயணிச்சுட்டு இருக்கீங்க? எங்கே இருக்கீங்க? ஹனி, நீங்கள் பேசுங்க. யாரை நோக்கி பயணிச்சுட்டு இருக்கீங்க? இப்போ எங்கே இருக்கீங்க ஹனி? உங்களுடைய ஆத்மா இப்போ எங்கே இருக்கு ஹனி? சொல்லுங்க ஹனி. இப்போ உங்களுடைய ஹனி வாசுவை விட்டு போவீங்களா? ஹனி வாசுவை விட்டு போக தயாரா? அவங்களுக்கு பிரச்சனை ஏற்படுத்தாமல் அவங்களை விட்டு விலக தயாரா ஹனி? அவருக்கு பிரச்சனை ஏற்படுத்தாமல் அவங்களை விட்டு விலக நீங்க தயாரா இருக்கீங்களா ஹனி? நோ. என்ன பண்ணா நீங்க போவீங்க ஹனி? என்ன பண்ணுனா நீங்க போவீங்க ஹனி? ஹனி, நீங்க என்ன பண்ணா உங்களுக்கு என்ன வேணும் ஹனி? இப்போ நீங்க ஆசைப்படுற விஷயம் என்ன ஹனி? உங்களுடைய லாஸ்ட் விஷ் என்ன ஹனி?
எதற்காக ஒரு குறிப்பிட்ட நபரை சுற்றி வளைச்சிருக்கீங்க? எதற்காக குறிப்பிட்ட நபரை சுற்றி வளைச்சிருக்கீங்க? அவங்கக்கிட்ட நீங்கள் இருக்க காரணம் என்ன ஹனி? அவங்களை நோக்கி நீங்கள் பயணிக்க காரணம் என்ன ஹனி? அந்த காரணத்தை சொல்ல முடியுமா ஹனி? அவங்களை நோக்கி பயணிப்பதற்கான பல வருட காலங்களாக கிட்டத்தட்ட ஒரு தலைமுறை காலமாக நீங்கள் அந்த ஹோட்டலில் வலம் வந்திருக்கீங்க. எதற்காக அப்போ அவங்கள பிடிச்சி ஹனி? நான் லாஸ்ட்டாக கேட்கக்கூடிய விஷயம் சரத், எதற்காக இவங்களை எல்லாத்தையும் நீங்கள் ஆட்கொள்றீங்க? அவங்க உங்கள் இடத்துக்கு வந்தது ஒரு வீடியோவுக்காக, ஒரு வீடியோ எடுக்கணும் அப்படிங்கிற ஒரு நோக்கத்துக்காக உங்கள் இடத்துக்கு வந்தாங்க. நீங்கள் அவங்களுக்கு சப்போர்ட் பண்ணி வளர வைக்கணும்னு நினைக்கணுமே தவிர அவங்கள வந்து நிலைக்குலைய அவங்களை விட்டு போக முடியுமா முடியாதா ஹனி? அவங்களை விட்டு போக முடியுமா முடியாதா ஹனி? இது லாஸ்ட் கொஸ்டின். அவங்களை விட்டு போக முடியுமா முடியாதா ஹனி? ஹனி அவங்களை விட்டு போக தயாரா? அவங்க என்ன பண்ணணும் உங்களுக்கு? அவங்க என்ன பண்ணணும்? அந்த உங்க இடத்துக்கு அவங்க வந்தது தப்புனா உங்களுக்கு அவங்க என்ன அவங்க உங்க இடத்துக்கு வந்தது தப்பு அப்படின்னா மீண்டும் அவங்க என்ன பண்ணணும் உங்களுக்கு? என்ன பண்ணுனா நீங்க சாந்தி அடைவீங்க, உங்க மனசு ரிலாக்ஸ் ஆகும். என்ன பண்ணணும்? லவ் முடியாது, முடியவே முடியாது. நீங்க அவங்க நோ நோ கண்டிப்பாக கிடையாது. நீங்கள் அவங்கள விட்டு போயே ஆகணும் ஹனி. நீங்கள் குறிப்பிட்ட நாளுக்குள்ளே அவங்கள விட்டு போயே ஆகணும். இது என்னுடைய கோரிக்கை. நீங்கள் கண்டிப்பாக அவங்கள விட்டு நீங்கள் போயே தான் ஆகணும் அப்படிங்கிறது முழுமையான ஒரு விஷயம், முழுமையான ஒரு உத்தரவு. நீங்கள் கண்டிப்பாக அவங்கள விட்டு போயே தான் ஆகணும். ஹனி இருக்கீங்களா? ஹனி இருக்கீங்களா? ஹனி இருக்கீங்களா? நீங்கள் பேசுங்க ஹனி, இருக்கீங்களா? உங்களுடைய ஆத்மா இங்கே இருக்கா ஹனி? ஹனி இருக்கீங்களா? ஹனி உங்களை தான் இருக்கீங்களா?
ஹனிமா இருக்கீங்களா? எப்படி அவங்கள பின்தொடர்ந்தீங்க? எப்படி அவங்கள பின்தொடர்ந்து வந்தீங்க? அவங்களுக்கு எதற்காக பிரச்சனைகள் கொடுக்குறீங்க? நீங்கள் தான் பிரச்சனைகளை கொடுக்குறீங்களா அவங்களுக்கு? நீங்கள் தான் அவங்களுக்கு பிரச்சனைகளை கொடுக்குறீங்களா? நீங்கள் தான் அவங்களுக்கு பிரச்சனைகளை பண்ணுறீங்களா ஹனி? நீங்கள் கொடுக்கக்கூடிய பிரச்சனைகள் தான். உனக்கு என்னமோ ஹனி, உனக்கு என்னமோ நல்ல நேரம் இல்லைன்னு நான் நினைக்கிறேன். தயவு செஞ்சு போயிரு. உன் வேலையை பார்த்துக்கிட்டு உன் வழியை பார்த்துக்கிட்டு நீ போக ரெடியாக ஹனி. இல்லைன்னா நீ நிறைய ப்ராப்ளங்களை சந்திப்ப, நிறைய ப்ராப்ளங்களை சந்திப்ப ஹனி, அது உறுதி. பார்த்துப்போமா? பார்த்துப்போமா? நீயா நான் பார்ப்போமா ஹனி? சரி பார்ப்போம். சரி சொல்லு, என்னென்ன பண்ண போறியோ அதெல்லாம் சொல்லு, நீயே பேசு. இப்போ எங்கே இருக்க? இப்போ எங்கே இருக்க அனி? எங்கே இருக்க ஹனி? ஹனி இப்போ எங்கே இருக்க? சரி அனி, பார்ட் 2வில் நம்மளுக்கு சவாலான விஷயத்தோடு நான் உங்களுக்கு சந்திக்கிறேன். ஒரு பயங்கரமான விஷயத்தோட நீங்களா நானான ஒரு போட்டியுடன் அடுத்த பாட்டு இருக்க போது உங்களுக்கும் எனக்கும் நீங்கள் அவங்கள விட்டு போகலை அப்படின்னா நீங்களா நாங்களா அப்படிங்கிறத பார்க்க தான் போகிறோம். அடுத்த வீடியோவில் உனக்கும் எனக்கும் போட்டி கண்டிப்பாக வந்து உன்னை அந்த இடத்த விட்டு நான் அனுப்புகிறேன். இது என்னுடைய சவால். அவங்க பிரச்சனைகளை நான் தீர்த்து காட்டுறேன். ரெடியா? ரெடியா மக்களே? நன்றி, வணக்கம். மீண்டும் ஒரு நல்ல வீடியோவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம் மக்களே. பாய் ஹனி, வருவேன். Bye bye honey. Okay bye, போ.